NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி அருளாளர் திரு ஆர் எம் வீரப்ப ஐயாவின் வாழ்க்கை வரலாறை வெளிப்படுத்தும் ஆவணப்படம் வெளியீட்டு விழா. அருளாளர் திரு ஆர் எம் வீரப்பன் ஐயாவின் வரலாறு, வாழ்க்கை பயணம், தமிழக சினிமா மற்றும் அரசியலுக்கு அவர் செய்த பெரும் பங்களிப்புகளை பதிவு செய்யும் ஆர்எம்வி the king maker ஆவணப்படம் விரைவில் வெளியாகிறது. ஆரம்ப காலத்தில் தந்தை பெரியார் மற்றும் அறிஞர் அண்ணா ஆகியோருடன் பணியாற்றிய அவர் பின்னர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நெருங்கிய துணையாக இருந்தார். திரு ஆர் எம் வீரப்பன் ஐயாவின் சேவை, ஒழுக்கம், தலைமை குணம் மற்றும் தமிழுக்கு அவர் செய்த அர்ப்பணிப்பு இந்த படத்தில் விரிவாக காட்டப்பட்டுள்ளது. அரிய காட்சிகள், முக்கிய நபர்களின் பேட்டிகள் மற்றும் வரலாற்று தகவல்களின் மூலம் இந்த ஆவணப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவணப்படம் சத்யா மூவிஸ் மற்றும் தி கோல்டன் கிங் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்துள்ளது. அருளாளர் ஆர் எம் வீரப்பன் ஐயா சினிமா வளர்ச்சிக்கும் தமிழ் வரலாறு மற்றும் கலாச்சாரத்துக்கும் ஆற்றிய பங்களிப்புகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதே இந்த தயாரிப்பு நிறுவனங்கள் நிறுவனங்களின் நோக்கம். தயாரிப்பாளர் அருளாளர் ஆர் எம் வீரப்பன் ஐயாவின் மகன் தங்கராஜ் வீரப்பன் தந்தையின் பாரம்பரியம், பண்புகள் மற்றும் சமூக பணிகளை மிகுந்த அன்பும் மரியாதையும் கொண்டு இந்த ஆவணப்படத்தில் பதிவு செய்துள்ளார். இது தந்தைக்கு அவர் செலு செலுத்தும் மனமார்ந்த அஞ்சலி. இயக்குனர் ஆவணப்பட இயக்குனர் சுப்பிரமணியம் உண்மை மற்றும் வரலாற்றை எளிமையாகவும் ஆழமாகவும் பதிவு செய்யும் வகையில் இந்த படத்தை வடிவமைத்துள்ளார். அவரின் ஆராய்ச்சி, கதை சொல்லும் திறன் மற்றும் காட்சிகளை நுணுக்கமாக உருவாக்கும் நடை இந்த ஆவணப்படத்தின் முக்கிய பலமாகும். ஆய்வு பணியின் ஒரு பகுதியாக எங்கள் குழு அருளாளர் வீரப்பன் ஐயா பிறந்த கிராமத்துக்கு சென்று அங்குள்ள மக்களுடன் நேரடியாக உரையாடி பல முக்கிய தகவல்களை சேகரித்தது. மேலும் சினிமா, அரசியல், இலக்கியம், ஆன்மீகம், இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் வரலாற்று வரலாற்றாளர்கள் உள்ளிட்ட பல துறைகளின் நிபுணர்களை சந்தித்து விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. படத்தில் இடம்பெற்றுள்ள முக்கிய நபர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு ஆர் கண்ணன் அவர்கள், திரு ஆர் சரத்குமார், திரு சத்யராஜ், கவிஞர் திரு வைரமுத்து, இஸ்ரோ விஞ்ஞானி திரு நம்பி நாராயணன், மேலும் பல முக்கிய ஆளுமைகள். ஆவணப்படம் பற்றி ஆர்எம்வி the king maker என்பது ஒரு வாழ்க்கை வரலாறு மட்டுமல்ல, தமிழகத்தின் சினிமா மற்றும் அரசியல் வரலாற்றில் முக்கிய பங்காற்றிய அருளாளர் ஆர் எம் வீரப்பன் ஐயாவின் அரிய பயணத்தின் பதிவு செய்யும் வரலாற்று ஆவணப்படம். அவரின் தலைமை குணம், நம்பிக்கை, திறமை மற்றும் தமிழ் பண்பாட்டுக்கு அவர் செய்த பங்களிப்புக்கான ஒரு மரியாதை இது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்து செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.